So நம்ம வந்து இன்றைக்கி twenty twentieth day of thirty day weight loss சேலஞ்சில் இருக்கோம். ஸோ இன்னும் அமேசிங்காக இருக்குது. டென் டேஸ் தான் நமக்கு இன்னும் பெண்டிங் இருக்குது. ஸோ இன்றைக்கான ஒர்க் அவுட் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. ஸ்டிக் ஜாக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ ஸோ இது மாதிரி நம்ம ஃபிஃப்டீன் கவுண்ட்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம என்ன பிளாங்க் பொசிஷன் வந்துடணும். ஸோ பிளாங்க் பொசிஷன் வந்துட்டு நீயை வந்து டச் பண்ணிக்கணும். ஸோ இப்படி நீயை வந்து டச் பண்ணுறோம். ஸோ இது வந்துட்டு ஸோ அப்படி டோஸ் டோஸ் பாயிண்ட் டோ பாயிண்டில் இருந்துக்கிட்டு ஸோ அப்படியே உட்காருவோம். அப்படியே மறுபடியும் டோ பாயிண்ட்டு, அப்படியே உட்காருவோம், அப்படியே மறுபடியும் டோ பாயிண்ட்டு உட்காருங்க, stand toe point. So three. இது வந்து ஃபுல் பாடி எக்ஸ்டென்ஷன். ஸோ நல்லா வந்து ஸ்டொமக் வந்து டக்கின் பண்ணிக்கோங்க. ஸ்டொமக் வந்து நல்லா டக்கின் பண்ணிவிட்டு இந்த ஒர்க் அவுட்டை வந்து பண்ணுங்கள். Toe point. So so it's like this. Toe பாயிண்டில் நின்றுக்கணும். So then sit down, then toe point, sit down, toe point, sit down, toe point. Stomach வந்து நல்லா டக்கிங்கில் வச்சுக்கோங்க. ஸோ இது மாதிரி fifteen counts three sets complete பண்ணிக்கோங்க. ஸோ ஃபோர்த் எக்ஸசைஸில் இருப்போம். High plank to elbow plank. So high பிளாங்க்ல இருந்துட்டு so elbow plank, high plank, elbow plank, high plank, elbow plank, high plank சொல்லிட்டு ஃபிஃப்டீன் கவுண்ட்ஸ். வந்து டோ பாயிண்டில் தான் நம்ம ஃபாஸ்ட் ஃபீட் பண்ணணும். ஸோ டோ பாயிண்டில் தான் பண்ணணும். கால் ஃபுல்லாக தரையில் வைக்கக்கூடாது. ஸோ டோ பாயிண்ட்லேருந்து டோ பாயிண்ட்லேயே தான் ஃபாஸ்ட் ஃபீட் பண்ணணும். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen. So இது வந்து நல்லா எஃபெக்டிவான ஒர்க் அவுட். கால்லாம் செம்மையாக வலிக்கும், நல்லா கார்டியோ வந்து ரைஸ் ஆகும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கான ஆப்ஸ் ஒர்க் அவுட் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆப் சிசர்ஸ் தான் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு வந்து நம்ம படுத்துக்கலாம். படுத்துக்கிட்டு லெக் வந்து நம்ம இப்படி வச்சுக்கிட்டு ஸோ சிசர் மாதிரி இப்படி ஆப்போசிட்டில் ஒன் டூ த்ரீ. ஸோ இது வந்து நீங்கள் டிஃபிகல்ட்டாக இருக்கும் நினச்சா இந்த மாதிரி டக்கின் பண்ணி இந்த நம்மளுடைய பட்டு கீழே நம்மளுடைய ஹேண்ட்ஸ் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். One two three. So ரொம்ப கால் ஹையில் வைக்கக்கூடாது. ஸோ கொஞ்சம் நம்ம ஈவனாக நம்மளோட பாடி ஹைட்டில் வச்சிங்கன்னா ப்ரெஷர் வந்து உங்களுக்கு நிறைய கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ணுறோம். ஒன். ஸோ இந்த மாதிரி ஃபிஃப்டீன் கவுண்ட்ஸ் வந்து பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா வந்து லெக் லிஃப்ட் தான். ஸோ லெக் லிஃப்ட்க்கு வந்து இந்த மாதிரி சைட் லெக் லிஃப்ட்க்கு வந்து இந்த மாதிரி பிளாங்க் சைட் பிளாங்க் பொசிஷனில் இருந்துட்டு ஸோ காலை வந்து எவ்வளோ நம்மளால் அப் பண்ண முடியுமோ ஸோ அவ்வளோ அப் பண்ணலாம். So one, so two, so three, so four, so five, so six, seven, eight. So இந்த மாதிரி ஃபிஃப்டீன் கவுண்ட்ஸ். ஸோ அதே மாதிரி ஆப்போசிட் சைடு, ஆப்போசிட் சைடில் அதே போல். ஸோ உங்களுக்கு வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு வந்து லெக் வந்து ஹேண்ட் வந்து நீங்கள் இப்படி வச்சுக்கலாம் பேலன்சிங்க்கு. ஸோ இது வந்து எவ்வளோ உங்களால் மேலே தூக்க முடியுதோ அவ்வளோ தூக்குங்க. ஸோ இது மாதிரி தூக்கி மேக்ஸிமம் எவ்வளோ தூக்க முடியுமோ அவ்வளோ ட்ரை பண்ணி நல்லா தூக்குங்க. ஸோ இது மாதிரி fifteen counts three sets complete பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இப்படி படுத்துக்கிட்டு ஸோ இப்படி காலை தூக்கிக்கோங்க. ஸோ இந்த பக்கம் இந்த பக்கம் அப்படியே வைக்காமல் பண்ணணும். Two, so three, four, five. So இந்த மாதிரி ஃபிஃப்டீன் கவுண்ட்ஸ் வந்து ஆப்ஸ் ட்விஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்படி படுத்துக்கணும். ஸோ படுத்துக்கிட்டு நம்ம ரெண்டு காலையும் அப் பண்ணிவிட்டு கீழே வந்து கிளாப் பண்ணுவோம். ஸோ இது பாருங்கள். இது வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும். நம்ம டுவெண்ட்டி டேஸ் வந்துட்டோம். ஸோ கண்டிப்பாக நம்மளால் இதை பண்ண முடியும்னு நினச்சி பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள். ஸோ ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வரும். ஸோ இந்த மாதிரி ஃபிஃப்டீன் கவுண்ட்ஸ் பண்ணிக்கோங்க. சுத்தமாக முடியல அப்படின்றவங்க வந்து ஒரு ஒரு லெக்காக வேணால் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு ஒரு லெக்காக பண்ணிக்கோங்க. சுத்தமாக முடியாதுன்றவங்க வந்து ஒரு ஒரு லெக்காக பண்ணிக்கோங்க. டுவெண்ட்டி டேஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம இந்த ஜேர்னியை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்னும் டென் மோர் டேஸ் தான். ஸோ சூப்பராக நம்ம அதையும் முடித்து நம்மளோட வெயிட் லாஸில் நம்ம என்ன கோல் ஆசைப்பட்டோமோ அதை ரீச் பண்ணுவோம். ஸோ இது கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா அதை வந்து கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. மற்றவங்களுக்கும் அது ரொம்ப மோட்டிவேட்டிங்காக இருக்கும். Subscribe my channel friends. Bye.